இந்த கிராமத்தில் பிறந்த எந்த ஒரு மகனும் இந்த கிராமத்தை வெறுத்து போனது கிடையாது.
காசுக்கு தான் தண்ணி பண்ணி குடிக்கிறோம். குளிக்கிறது என்று சொன்னால் ஒரு கிழமைக்கு ஒருக்கா.
உங்க நிறைய பேர் வந்து வெளியே தான் வந்து பார்த்துட்டு போகிறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இது சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியாது.
ஏண்டா குடிக்கிற தண்ணிக்கு கூடாக கஷ்டப்படுற ஒரு கிராமத்துக்கு நாங்கள் என்ன செய்யலாம்?
இந்த திட்டத்துக்குள்ள நிமல் ராகவன் அவர்களுடைய குழு வந்து வருகை தந்திருக்கிறது. அவர்களுடைய மேற்பார்வையில் தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் கண்டிப்பாக அது வந்து மாறும். எல்லாம் மக்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் கண்டிப்பாக மாறும்.
இந்த இடத்துல இருந்து தொடக்கக்குள்ள இந்த இடத்துல எங்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்தது. இப்பயும்
பல பல தடைகளை மீறி தான் இந்த குளம் செய்யப்படுகிறது.
ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்ற இடம் நெருஞ்சிமுறை மேற்கு பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே இந்த பிரதேசத்தினுடைய மக்கள் தங்களுடைய வளங்களை காப்பாற்ற வேண்டும், தங்களுடைய இயற்கையை காப்பாற்ற வேண்டும், இந்த நிலத்தை வளப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிறப்பான நல்லெண்ணத்தோடு தாங்களே முயன்று தங்களுடைய வெளிநாடுகளில் வாழுகின்ற உறவுகளுடைய நிதி பங்களிப்போடு சிறப்பான ஒரு சேவையை, சிறப்பான ஒரு காரியத்தை இந்த இடத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குளங்களை புனரமைப்பது, அந்த புனரமைத்த குளங்களிலிருந்து மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய பல மாற்றங்களை இந்த மண்ணிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முனைப்போடு செயற்பட்டு கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்தியாவிலே பிரபலமான ஒரு நீரியல் துறை சார்ந்து செயற்படக்கூடியவர், பல குளங்களை மீட்டு மக்களுடைய பாவனைக்காக கொடுத்த நிமல் ராகவன் அவர்களுடைய குழுவை அங்கிருந்து இங்கு அழைத்து வந்து அவருடைய அந்த குழுவினுடைய வழிநடத்தலின் கீழ் இந்த குளம் இப்போது புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சிகளைத்தான் நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
பாரிய அளவிலான ஒரு வேலை திட்டமாக இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த ஊரிலே வசிக்கின்ற மக்களுக்கு ஒரு பகுதியினருக்கு உண்மையிலே சந்தோஷத்தை தரக்கூடிய விடயங்களாகவும் இன்னும் இன்னும் இப்படியான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் இப்போது பேசுகின்ற ஒரு பேசுபொருளாகவும் இந்த குளத்தினுடைய புனரமைப்பு வேலை திட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த குளத்தினுடைய புனரமைப்பு தொடர்பான வேலை திட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது, எப்படியான நிதி பங்களிப்பை மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இதற்கு எவ்வளவு வரவேற்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் இன்றைய நாளில் பார்க்க போகிறோம். நெருஞ்சிமுனையிலே இந்த குளத்தை மீட்க வேண்டும் என்ற அந்த ஆசை அவா நிறைய காலமாக உங்களுக்கு இருந்திருக்கும். இதை எப்படி ஆரம்பிச்சு நீங்க? இந்த யோசனைகள் எல்லாம் எப்படி வந்தது?
இந்த திட்டம் வந்து வெளிநாட்டு உறவுகளும் இங்கே மெலிஞ்சுமுனை அமைப்புகளும் சேர்ந்து, மெலிஞ்சுமுனை இருக்கிற அமைப்புகளும் சேர்ந்து கலந்துரையாடி இது சம்பந்தமான ஒரு திட்டத்துக்கு வந்தோம். வரும்போது இதுக்கான நிதியை வெளிநாட்டில் இருக்கிற மெலிஞ்சுமுனையில் இருக்கிற வெளிநாட்டு உறவுகள் தாங்க முன் வந்து செய்கிறதாக இருந்தது. அந்த அடிப்படையில் இந்த வேலையை மெலிஞ்சுமுனை நிர்வாகங்கள் எல்லா சங்கங்களும் சேர்ந்து கதைச்சு மெலிஞ்சுமுனை இடம்பெயர்ந்த உறவுகளோடு சேர்ந்து இந்த திட்டத்தை ஆரம்பிச்சோம்.
இந்த திட்டத்துக்குள்ள நிமல் ராகவன் அவர்களுடைய குழு வந்து வருகை தந்திருக்கிறது. அவர்களுடைய மேற்பார்வையில் தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி அவர்களுடைய தொடர்பு கிடைச்சது, அவர்களுடைய வருகை எந்த அளவு தூரம் இந்த செயற்திட்டத்திற்கு பிரயோசனமாக அமைந்திருக்கிறது?
அவருடைய ஒரு தொடர்பு வந்து வெளிநாட்டில் இருக்கிற மெலிஞ்சுமுனை உறவுகள் ஊடாகத்தான் வந்தது. அவர் வந்து தான் இந்த முன்னுக்கு ஆரம்ப வேலையின் இந்த தண்ணி எப்படி தேக்கெல்லாம் இப்போ கடல் நீர் உள்ளுக்கு வராமல் இந்த நிரந்தரமாக ஒரு திட்டத்தை அமைக்கணுங்கிறதெல்லாம் அவற்றை மேற்பார்வையில் அவருடைய மேற்பார்வையெல்லாம் தற்போதைக்கும் போய்க்கின்றோம்.
நாங்கள் இந்த குளத்தை தூர்வாரத்துக்காக முதல் நாள் இந்த இடத்துல இருந்து தான் தொடக்கினாங்க. இந்த இடத்துல இருந்து தொடக்கக்குள்ள இந்த இடத்துல எங்களுக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்தது. இப்பயும் குடிச்சு பார்த்துனாங்க, இப்போ நல்ல தண்ணியாக தான் இருக்குது. மேற்கொண்டு இந்த குளமானது நாங்கள் புறக்கிறதுக்கு முதல் 1952ஆம் ஆண்டு இந்த குளம் பதியப்பட்டிருக்குது. இது 31 ஏக்கர் பரப்பை கொண்ட இடமாக அமையுது. இப்போ இந்த குளத்தை தூர்வாருன்றதுக்கு எங்களுக்கு இந்த ஊர் கிராமத்து மக்கள் எல்லாரும் சகலவிதமான உதவிகள் சப்போர்ட்டுகள் எல்லாம் செய்துதான் இன்று வரையும் இந்த வேலை நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது, வேலை நடந்து கொண்டு இருக்குது. எல்லா இடமும் வாய்க்கால் மாதிரி வெட்டி அந்த நடுவே கிடந்த தண்ணியை இங்கே எடுத்து அதுக்கு துறவு கட்டி போட்டு அதில் இருந்து மண் அகத்தியண்டு இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே இருந்து மண் எடுத்து வெளி வண்டுகளுக்கு அடிக்கப்படுகிறது. அப்படியான வேலை திட்டங்களை செய்துருக்கிறோம். இன்றைக்கு திணைக்களங்களில் இருந்து நியாயமான உத்தியோகஸ்தர்மார் வந்து எல்லாம் பார்வையிட்டு போகணும். அவைகள் சொல்லிட்டு போகணும். உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இப்படியான மக்களையும் தாங்க காணையில் என்றும் இந்த குளத்தை முன்னின்று செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுசரணையாக உதவி செய்திருக்கின்ற இந்த புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுக்கு கூட அவைய நான் நன்றி சொல்லிட்டு போகணும்.
நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது இந்த குளத்தில் நான் வந்து மீன் பிடிச்சிருக்கிறேன், இறால் பிடிச்சிருக்கிறேன். எங்களோட ஊராக்கள்லாம் சிறு தொழில்களை பற்றி அந்த காலத்தில் இது ஒரு கடல் வளங்கள் இல்லாத போத்தில் காத்தொழிக்க இதுக்குள்ளே வந்து இறால் மீன்கள் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அயல் கிராமங்கள் எல்லாம் வந்து இறாலுகள் மீன்கள் எல்லாம் பிடிக்கிறது. அப்போ எங்களுக்கு ஒரு இந்த குளம் அந்த நேரத்தில் எங்களை கிராமத்தை ஒரு நல்ல முறையில் ஒரு எங்களுக்கு உதவியாக இருந்தது. அப்போ உண்மையிலே இந்த குளம் இன்றைக்கு இந்த இப்படி ஒரு அமைக்கணும்னு எங்களோட கனகாலத்தின் ஒரு ஆசை. எங்களுக்கு அதன் பொருளாதாரம் அதன் இதுகள் நாங்கள் இடம்பெயர்வுகள் வந்து எங்களுக்கு வந்து சரியான இறுக்கம். முழுக்க நாங்கள் ஒரே கிறிஸ்தவர்கள், ஒரே அண்ணன் சிறியதா பெரியதா பிள்ளைகள், ஒரே உறவுகள்.
மற்றது எங்களுக்கு ஒரே பாதை, ஒரே இனம், ஒன்றுக்குள்ள ஒன்று சொந்த பந்தங்கள் தான். வேறு நாங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்றுக்கே முடிஞ்ச ஒரு கிராமம், இதே கிராமம் மாதிரி இல்லை எங்களோட ஏஜ். ஆனால் இந்த குளம் வந்து நான் சின்ன நிலையை வந்து இறால் பிடிச்சி மீன் பிடிச்சி நாங்கள் சீவிச்சு எங்களோட பேரன் பூட்டனாக்கள் ஒரு வாண்ட குளம் இது. அதோட அங்கே நாரந்தன பக்கம் இருந்து வருவினோம், தம்பாட்டி பக்கம் இல்லாமல் இந்த இதெல்லாம் வரணும். அந்த இடம் பெயர்வால இது இதை எடுத்து போச்சு. ஆனால் உண்மையிலே இது கடவுளோட வரப்பிரசாதம். இந்த குளத்தை எங்களுக்கு இப்படி ஒரு அமைச்சு தாரதுக்கு இந்த புலம்பெயர்ந்த மக்களால் ஏதோ ஒரு காலங்கள் வேலை இதை எடுத்துருக்கு. இதுக்கு பல பல தடைகள் எல்லாம் இருக்குது. பல பல தடைகளை மீறித்தான் இந்த குளம் செய்யப்படுகிறது. தண்ணி வசதி இல்லை எங்களோட கிராமத்தில். கூடுதலாக உண்மையாக பிரதேச சபையிலேருந்து தண்ணி வாடுறது, மற்ற காசுக்கு தான் தண்ணி பண்ணி குடிக்கிறோம். குளிக்கிறது என்று சொன்னால் ஒரு கிழமைக்கு ஒருக்கா எங்கட விஷயத்தில் எடுத்து குடி அப்படியே ஒரு ஒரு தண்ணி பெரிய தட்டா கூட, ஏன்னா கடலில் இருக்குதுல தானே. அப்போ உண்மையாக இந்த முறை இந்த இதுக்கு புறப்பட்டு நான் எங்களோட கிராமத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வரும்.
இது வந்து எங்களுக்கு எத்தனாவது நீர்நிலைன்னு பார்த்தீங்கன்னா 276வது நீர்நிலை. இங்கே வந்து என்ன ஒரு பிரச்சனை, இந்த மக்களோட கோரிக்கை என்னவாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேக் கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக உப்பு மண்ணால், அதாவது ஒரு அரை அடிக்கு மேலே தோணினாலே உப்பு நீர் தான் வருது. இதை வந்து நான் கம்ப்ளீட்டாக சீரமைச்சு இதை வந்து மக்கள் பயன்பாடு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு வேலைகள் வந்து கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி ஆரம்பித்தோம். நல்லபடியாக வந்து வேலை போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் என்னென்ன இதில் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குறுங்காடு ஒரு 3 குறுங்காடு அமைக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் பவுண்ட்ரிஸ் வந்து இப்போ வேலைகள் வந்து பவுண்ட்ரி வந்து வேலைகள் போயிட்டுருக்கு. இது இல்லாமல் நாங்கள் வந்து சீமை கருவேல மரங்களை வந்து அகற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த பணிகள்லாம் வந்து போயிட்டுருக்கு தொடர்ந்து. ஸ்டார்டிங்கில் வந்தப்போ இவங்க ஊர் மக்களுக்கும் தெரியும், அந்த தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். உப்பும் இப்போ கடல் நீர், கடல் இங்கேருந்து ஒரு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் அந்த தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல ஒரு 0.5% தான் உப்பு தண்ணி மாதிரி இருந்தது. இதில் நல்ல தண்ணி இருக்குது. இப்போ என்ன சொல்ல வரோன்னா, இதை நம்ம கம்ப்ளீட்டாக வேலையை முடிச்சிட்டோம்னா, இந்த குறுங்காடு அமைச்சு எல்லாமே நம்ம மக்கள் பயன்பாடு கொண்டு வந்துட்டோம்னா கம்ப்ளீட்டாக அந்த லேக் வந்து மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு நாங்கள் தான் சொல்ல வரோம்.
ஒரு 2-3 சைக்கிள் இப்போ நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு மழைக்காலம் வந்து ஒரு 2-3 சைக்கிள் மாற மாற மழை தண்ணி வந்து ஸ்டோர் பண்ண ஸ்டோர் பண்ண இந்த மழை தண்ணி போய் கிரவுண்ட் வாட்டரில் இருக்க சால்ட் கண்டென்ட்டை வந்து குறைஞ்சி இந்த இடத்தோட நீர்த்தன்மையை வந்து மாற்ற, குடி தண்ணியாக மாற்ற 2-3 சைக்கிள் அப்படியே அது தண்ணி ஸ்டோர் ஆக ஸ்டோர் ஆக மாற்ற வாய்ப்பு இருக்குது.
இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து இந்த தண்ணி இப்போ கிடக்கிற தண்ணி வந்து ஒரு நாளில் பெஞ்சுது, ஒரு நாள் நைட்டு மழையில் பெஞ்ச தண்ணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் வெளிலேருந்து வந்து பார்த்து குடிச்சிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, இது உப்பு தண்ணி, இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது, உப்பு தான் உங்களுக்கு கீழே வந்து உப்பு. இதில் என்ன ஒரு இதுனா மேலே வந்து ஆல்ரெடி உப்பு தான் இருந்தது. இப்போ மழை பெஞ்சதுக்கு அதுக்கு என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து என்ன ஆகும், உப்போட கலந்து அது உப்பு தண்ணியாக தான் மாறும். உங்க நிறைய பேர் வந்து வெளியே தான் வந்து பார்த்துட்டு போகிறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இது சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அது வந்து மாறும். எல்லாம் இவங்க மக்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் கண்டிப்பாக மாறும். நாங்கள் 276 நீர்நிலைகள் வந்து வேலை பார்த்துருக்கோம். இந்த 276 நீர்நிலைகள்லையும் வருவாங்க. ஊர் ஸ்டார்டிங்கில் வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் 2 பேர் வருவாங்க. அதுக்கு இடையில இடையில வந்து பார்த்துப்பாங்க. எல்லா ஊர்லேயும் ஃபுல் எஃபர்ட் வந்து போட்டு இந்த ஊரில் வந்து எல்லாம் இருக்கிற இந்த ஊர் மட்டும் தான் நான் இது வரைக்கும் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்து கிடையாது. இது வரைக்கும் நான் ஒரு 5 ஸ்டேட்டில் இந்தியாவில் மட்டும் வேலை பார்த்துருக்கேன். ஆரம்பிக்கையில் வருவாங்க, இடையில வந்து அதான் வந்து பார்த்துட்டு போவாங்க என்ன வேலை போயிட்டுருக்குன்னு. ஸ்டார்டிங்கில் டே 1 அக்டோபர் 3ஆம் தேதி ஆரம்பித்தோம். இன்ன வரைக்கும் உங்கள் காலிலேருந்து ஈவினிங் வரையும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க.
உங்களோட வயசுக்கு உங்களோட அனுபவம், இந்த அனுபவத்தில் இந்த நெருஞ்சிமுனை இந்த பிரதேசத்தில் இந்த குளம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிற பிரதேசத்தில் தண்ணி பிரச்சனை எவ்வளோ காலமாக இப்படி இருக்குது?
நான் அறிய இந்த ஒரு 10 வயசு காலத்தில் இருந்து இந்த கிராமத்தில் தண்ணி கஷ்டம் பெரும் கஷ்டமாக இருக்குது. இந்த குளத்தில் அப்போ அந்த 10 வருஷத்துக்கு முதல் கன தண்ணிகள் கிடக்கிறது. இப்போ காலத்துக்கு காலம் இந்த குளம் மண்ணுகள் மேவி இந்த குளத்தில் இருந்து தண்ணிகள் வெகு குறைவாக வந்து அதால் எங்களோட பயன்பாட்டுக்கு இதுகளுக்கு பத்தாத இதால் எங்களோட நிலியல், அதாவது வந்து எங்களோட கிணறுகள் இதுகளெல்லாம் இந்த குளத்துக்கு தண்ணி கிடந்தால் எங்களோட கிணத்துலேயும் தண்ணி கிடக்கும். அப்போ இந்த குளத்துக்குள்ளே தண்ணி இல்லாததால் எங்களோட கிணறுகள் எல்லாம் வற்றி போய் வறண்ட நிலமாக போட்டு.
இவங்களோட இது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்லெட்டில் தண்ணி வருது, அவுட்லெட்டை வந்து நிற்க மாட்டேது, இங்கேருந்து தண்ணி வந்து ஆப்போசிட்டில் வீட்டுக்கு போயிடுது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. இப்போ அதுக்காண்டி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல வந்து கரையை வந்து ரொம்ப பலமாக வந்து ஹைட் ஏற்றி கொஞ்சம் அந்த சைடு தண்ணி போகாத மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ இங்கே தண்ணி இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து மாற்றங்கள் நிறையாவே கிடைக்கும்.
அவங்களும் வந்து அவங்களோட ஐடியாக்களை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட இந்த நிலத்தோட பரப்பு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், இதோட ஸ்லோப்பு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களும் இன்னைக்கு காலைல கூட வந்து தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த பரப்பில் வந்து அந்த சைடு தான் மேடாக இருக்கும், இந்த சைடு பள்ளமாக தான் இருக்கும், அந்த சைடு இன்னும் கொஞ்சம் மண் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஐடியாக்களையும் வந்து அவங்க வந்து கலந்துரையாடினாங்க. கலந்துரையாடிட்டு இந்த சைடு அங்கே தான் நீங்கள் வந்து தண்ணி வந்துக்கே இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஸ்டோர் பண்ணி இது பண்ணுங்கள், ஸ்டோர் பண்ணி இங்கே போகிற மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க, இந்த சட்ரஸ் வழியாக வெளில போகிற மாதிரி உடச்சி வெளில போயிடாத மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருங்க அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை பவுண்ட்ரிஸ் போட்டுட்டு தண்ணி ஓரளவுக்கு மேலே கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ் ஆயிடுச்சுன்னா இதுக்கான அவுட்லெட் இந்த காங்கிரீட் பைப் சொல்லுவாங்க, அந்த பைப் அங்கங்கே 2-3 இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு மேலே கெப்பாசிட்டி வந்துச்சுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவோம். மழை அதிகமாக சப்போஸ் ஒரு நைட்டில் மழை அதிகமாக பேஞ்சு ரொம்பறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து கரையை உடைத்துறாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த பைப்பு போட்டு பைப் மூலியமாக தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளில போயிடுற மாதிரி ஓரளவுக்கு மேலே ரொம்ப நேரம் வெளில போயிடுற மாதிரி அமைச்சு கொடுத்துருவோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே முழுக்க வந்து இந்த சால்ட் லேயர் அந்த மழை தண்ணி இழுத்துக்கு வந்த துகள்கள் தான், அந்த துகள்கள் தான் இருந்துச்சு. அந்த களிமண்ணுங்கிற இதே இல்லை. நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா 2 அடி ஆவரேஜாக 2 அடி வந்து குளத்துல வந்து எங்கெங்கே அந்த களிமண் லெவல் இருக்கோ அந்த லெவல் வரைக்கும் உள்ள மண்ணை எடுத்து போகிறோம். இங்கே வந்து நிறையா வந்து இந்த உப்பு மண் மாதிரி தான் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து பண்டில் போட்டு களிமண் லெவலுக்கான இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 அடி வரைக்கும் தூர்வாரி இருக்கும். அந்த மண்ணை எடுத்துகிட்டு அந்த தண்ணி நிற்கிற லெவலுக்கான மண்ணை வந்து வச்சுருக்கோம். கரெக்டாக ஃபைன் பண்ணி அந்த லெவல் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கோம். களிமண் லெவல் இல்லாமல் போயிட்டால் தண்ணி வந்து இதில் நிற்கவே நிற்காது. தண்ணி வந்து ஏன்னா பாறையை தொட்டுட்டோம்னா பாறை மூலியமாக தண்ணி வந்து கீழே வேஸ்ட்டாக போக ஆரம்பிச்சிடும், இதில் ஸ்டோர் ஆகாது. இந்த இப்போ நம்ம கரெக்டான லெவலில் எடுக்கிறதுனால இந்த தண்ணி வந்து இந்த குளத்துல ஸ்டோர் ஆகி இதுக்கு கீழே இருக்க கிரவுண்ட் வாட்டரை ரீசார்ஜ் பண்ணி அதில் இருக்க உப்போட லெவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 சைக்கிள் வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணிக்கே இருந்தோம்னா அதில் இருக்க உப்போட தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். அந்த களிமண் லெவல் வரைக்கும் நம்ம எடுத்தோம்னா அதுக்கு கீழே எடுத்துட்டோம்னா தண்ணி வருமே தவிர அந்த குளத்துல நின்று ஸ்டோர் ஆகாது. ஃபுல்லாக கீழே வந்து இது அண்டர் கிரவுண்டில் தான் போய்க்குமே இருக்குமே தவிர இங்கே வந்து பயன்பாட்டுக்கு இல்லாமல் ஆயிரும்.
கிட்டத்தட்ட உங்களோட கிணறுகள் எல்லாம் இப்போ இந்த கால நிலையை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பாவிக்கக்கூடிய தண்ணி மாதிரி இருக்குதா இப்போ?
இப்போ பாவிக்கக்கூடிய தண்ணியாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த துறவு போட்டதுக்கு பிற்பாடும் அந்த துறவு போட்டதுக்கு பிற்பாடும் இந்த தண்ணி நிலைகள் மாறி இருக்குது. இன்றைக்கு இந்த குளத்தை நாங்கள் தூர்வாரைக்குள்ள இந்த குளத்தில் இருந்து குடிக்கக்கூடிய தண்ணி இப்போ நாங்கள் அம்மாவுக்கு பிரதேச செயலாளருக்கெல்லாம் குடிச்சு காட்டினாங்க, குடிக்கக்கூடிய தண்ணி இந்த நிலத்தடி நீராக வந்திருக்கு.
நல்ல ஒரு விஷயம். இளைஞர்களோடு நாங்கள் பேசலாம். இளைஞர்கள் உண்மையிலே பக்கபலமாக இருக்கிறார்கள். நிமல் ராகவன் அவர்களுடைய குழு கூட எங்களோடு பேசியதில் சொல்லியிருந்தது, இதுவரைக்கும் தாங்கள் சந்திக்காத ஒரு உறவுகளை இந்த நெருஞ்சிமுல்லை கிராம மக்களை சந்தித்திருக்கிறோம். அப்படி இனிமையானவர்கள் ஆரம்ப நாளிலிருந்து இன்று வரைக்கும் தங்களோடே நின்று இளைஞர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அண்ணாட்ட கேட்டு பார்க்கலாம். அண்ணா, நீங்கள் சொல்லுங்க, என்ன மாதிரி இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? இளைஞர்கள், சக இளைஞர்கள் எப்படியாக இந்த வேலை திட்டத்துக்கு உதவி கொண்டிருக்கிறாங்க?
இது வந்து குளம் வந்து புலம்பெயர் மக்களால் எங்களுக்கு எமது கிராமத்துக்கு வந்து செயற்திட்டமாக வந்து செய்ய சொல்லி வந்திருக்கு. அப்போ நாங்களும் எங்களுக்கும் தண்ணி பற்றாக்குறையண்டா கிணத்துலையே தண்ணி இல்லை. இப்போ தண்ணி இல்லையண்டா இப்போ சின்னியா சொன்ன மாதிரி அந்த தூர்வாரின அந்த பண்டு அடித்து முதல் நாங்கள் அந்த அணைக்கட்டு கட்டினபடியே அந்த தண்ணி இங்கால வராமல் இருந்தபடியாக தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி இருந்தது. முதல் உப்பு தண்ணியாக இருந்தது. இப்போ நல்ல தண்ணியாக கொஞ்சம் 100க்கு 30% நல்ல தண்ணியாக இருந்தது. இப்போ 100க்கு 70% உப்பு தண்ணி தான் இருக்குது. ஆனால் இந்த திட்டத்தை நாங்கள் செய்யும் போது 100க்கு 90% 100% நல்ல தண்ணி வரக்கூடிய நிலைமை இருக்குமென்று நாங்கள் நம்பித்தான் செய்கிறோம். கட்டாயம் உண்மையிலையும் அதுதான் உண்மை சம்பவம். ஏனெண்டா குடிச்சு பார்க்கையும் நல்ல தண்ணி வந்திருக்கு அந்த திட்டம். அப்புறம் இதே மாதிரி இன்னொரு குளம் செய்கிறதுக்கு நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம். ஏனெண்டா எங்களோட கிராமத்துக்கு முக்கியமாக நல்ல தண்ணி கட்டாயம் தேவை. எங்களோட மக்கள் வந்து குடி தண்ணியை வந்து காசுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கணும், பல காலமாக காசுக்கு வாங்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி குளிக்கிறதுக்கும் முழுகிறதுக்கும் தண்ணியையும் காசுக்கு வாங்கக்கூடிய கூடாதுன்ற நிலைமையில தான் நாங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் இதுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஏனென்றால் இனி காலங்களிலும் எங்களை மாதிரி எங்களோட பிள்ளைகளும் இருக்கக்கூடாதுன்ற நிலைமையில இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
புலம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய நிதிகளை தங்களுடைய சொந்த நிலங்களிலே என்ன செய்வது, என்ன திட்டமிடலை மேற்கொள்வது என்பது தொடர்பான ஒரு பாரிய பிரச்சனை அவர்களுக்கும் இருக்கிறது. உண்மையிலே அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நெருஞ்சிமுனை மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் இப்படியும் உங்களுடைய உங்களுடைய ஊர்களை வளப்படுத்தலாம் என்பதற்கு நல்ல உதாரணம் காண்பித்திருக்கின்றார்கள். அந்த உதாரணம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பணிகள் மூலமாக தென்படுகிறது. ஒவ்வொரு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் தங்களுடைய நிலம், தாங்கள் வாழ்ந்த மண், அந்த சமூகத்தை தாங்கள் தான் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த ஓர்மம் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்கு நெருஞ்சிமுனையைச் சேர்ந்த புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் ஒரு நல்ல உதாரணமாக இருக்கின்றார்கள். அந்த மக்கள் பற்றி, அந்த மக்களுக்கு நீங்க இந்த நேரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இந்த குளத்தை அமைப்பதற்கு நாங்கள் எடுத்த இந்த முயற்சியானது வெற்றிகரமாக அளிக்க வேண்டும் என்றும், அதோட இந்த குளத்தை அமைப்பதற்கு எங்களோட புலம்பெயர் வாழ் மக்களும் சரி, அரசாங்கம் சரி, இதுக்கு ஒத்துழைப்பதோடு எங்களோட மக்கள், எங்களை ஊரில் இருக்கிற மக்கள் பெரும் பங்களிப்பு ஆதரவு எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்றும் அளிப்பினம் என்றும் அளித்து இந்த குளத்தை நாங்கள் இப்போ முற்றுமுழுதாக புனரமைச்சு இதன் மூலம் எங்களோட மக்கள் நீர் தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
இந்த நீர்நிலை தொடர்பான அபிவிருத்திகள், இந்த அபிவிருத்திகளை செய்யும்போது தொடர்ச்சியாக இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இப்போது மெல்ல மெல்ல புலம்பெயர்ந்தோ அல்லது வேற ஒரு இடங்களுக்கோ சென்றிருப்பார்கள். வள பற்றாக்குறை இந்த இடங்களில் இருக்கிறது என்பதன் காரணமாக நகரப்புறங்களுக்கு நகர்ந்திருப்பார்கள். நீங்க நினைக்கிறீங்களா ஒருவேளை அவர்களெல்லாம் மீண்டும் இப்படியான அபிவிருத்திகள் உங்களுடைய கிராமத்தில் நிறைவாக வருங்காலத்திலே மீண்டும் அவர்கள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதா?
இந்த கிராமத்தில் பிறந்த எந்த ஒரு மகனும் இந்த கிராமத்தை வெறுத்து போனது கிடையாது. அப்படியான மண். நாங்கள் எல்லாரும் ஒரு மக்கள், ஒரு உறவுகள், ஒரு சமயம், அப்படியான ஒரு வட்டத்துக்குள்ளாக நின்று நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு இடத்துல ஒரு தரம் போக இல்லை, புலம்பெயர்ந்து வாழ்கிறார்கள் அது மட்டும்தான். மற்றது இந்த இடம் சரியில்லைண்டு எவரும் போனது கிடையாது. இந்த குளத்தை தூர்வாடுறதுக்கான அதாவது வந்து எங்களுக்கு இதுக்கு பொம்சனுக்கும் ஓடி போன இடத்துல எங்கட இப்போ வந்திருக்கிற பிரதேச செயலாளரில் இருந்து தவிசாளரில் இருந்து ஏனைய இதோட சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அத்தனையும் ஐயா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி, பெரிய உதவின்னு சொல்லி சொன்னால் எங்களை கண்ட அதுகள் ஒரு வியப்படையுதுகள். ஏண்டா குடிக்கிற தண்ணிக்கு கூடாக கஷ்டப்படுற ஒரு கிராமத்துக்கு நாங்கள் என்ன செய்யலாம், எங்களால் ஏன்னு மட்டும் தங்களால் ஏலக்கூடிய சப்போர்ட் தந்து எங்களுக்கு இங்கே வந்து பார்த்து இந்த களநிலையை பார்த்து எங்களுக்கு இதுக்குரிய ஆய்வுகளை சொல்லித்தந்து இப்படித்தான் செய்ய வேணும், இந்த மாதிரி வழி நடத்த வேணுமென்று அவையோட அனுசரணையின்படி அவையோட ஆலோசனை, அவைகளோட முழு மூச்சான உழைப்பு, அவைகள் தங்களோட நேர காலத்தை விட்டுட்டு வந்து எங்களுக்கு இந்த இடத்துல வந்து நின்று எங்களுக்கு இந்த பணிகளை செய்கிறதுக்கு சரியான பங்களிப்பு செய்திருக்கணும். இதில் முக்கியமாக எங்களோட பிரதேச செயலாளருக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூட கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
ஊர் மக்கள் சொல்லுகின்ற விடயங்களை நீங்களும் கேட்டிருப்பீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலே அரசியல்வாதிகள் அல்லது எங்களுடைய அரச சேவை செய்வதற்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள், இந்த அரச சேவைகளில் இருப்பவர்கள், அவர்கள் மீதான விமர்சனங்கள் பல்வேறுபட்ட இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான பார்வையும் பல விமர்சனங்களும் இருக்கிறது. ஆனால் இப்படியான நல்லுள்ளம் படைத்தவர்களும் மக்களுக்கு அந்த ஐயா சொன்ன மாதிரி ஏதாவது இந்த கிராமத்து மக்களுக்கு நாங்கள் இந்த குடிநீர் தொடர்பான விடயத்திற்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செயற்படுகின்ற அரசு அதிகாரிகளும் எங்களுடைய மண்ணில் தான் இருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் பாராட்டி தீர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. இதையும் இந்த இடத்துல பதிவு செய்து கொண்டு இன்னும் பல அபிவிருத்திகளை இந்த மண்ணிலே செய்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலே இந்த மக்களுக்கு அப்படியான அபிவிருத்திகள் வேண்டும்.
அப்படியான அபிவிருத்திகளோடு இதோடு இந்த மண் வளம் பெற வேண்டும், இதோடு இந்த கிராமம் முன்னேற்றகரமான ஒரு பாதையை நோக்கி நகர வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல பதிவு செய்து கொண்டு விடைபெறலாம். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Praveen. நன்றி.